ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, லைவுக்கே வரல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இங்கெல்லாம் பனி செம்மையாக பெஞ்சிட்ருக்குப்பா, வெளில கூட நிற்க முடியல. ஏய், என் லைவ்ல யாருமே வரலப்பா.
தம்பி ஹாஸ்பிட்டல் போறதுனா கன்ஃபார்ம்டு.
என் லைவ்ல யாருமே வரலப்பா.
கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் அரஃபா சிஸ்டர். வலைக்கும் சலாம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன ஸ்பெஷல் அண்ணா? லைக் thank you அண்ணா. வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
7 மணி ஆகலாம். ஒரு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்ற சொல்லுவீங்க. கமாண்டு பண்ணுறாங்க.
சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள் லைவ் ஏன் சிஸ்டர் ஒன்று பேர் தான் இருக்கு? என்ன பண்ணுறது, நமக்கு பேச தெரியல, அதான் உண்மை.
ஏன் உங்களை வைக்க சொன்னனா?
அசிங்க போச்சா பூவே? என்ன பண்ணுறது என்ன, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு போக வேண்டியதா. மன வருத்தமாக இருக்கு சிஸ்டர். பரவாயில்லண்ணா, விடுங்க. நமக்கு ஏதோ ஒன்று ரெண்டு பேராச்சும் வராங்களே, அதுவே சந்தோஷமாக தான் இருக்கு.
பூ காமிக்கீங்களா? பறிக்க போறேன்.
பூவா நான் வந்துட்டு ஆடியோ தான் போட்டிருக்கேன். மாமா வருத்தமாக இருக்குச்சம்மா, மன வருத்தமாக இருக்கு. சாரி அண்ணா, முன்ன படிச்சது தான் படிச்சுட்டு. பரவாயில்ல விடுங்கண்ணா. பேசி நல்லா அந்த அளவுக்கு பேச வராது. ஏதோ நமக்கு தோன்றதான் நம்ம பேசுகிறோம். நம்மளையும் பிடிச்சி ஒரு சில பேர் வரணும் இல்லையா? பரவாயில்ல விடுங்க. உங்களை மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க என்ன நான் பேசுகிறத பிடிச்சிட்டு வருவாங்க லைவ்ல, அந்த கமெண்ட் பண்ணுவாங்க. 10 பேர் வருவாங்க ஆவரேஜ். ஓ, 10 பேர் வந்தாங்க தான் ஆவரேஜா? அது எனக்கு தெரியாதுண்ணா. என்ன பண்ணுறது? ஒரு வாட்டி வருவாங்க தான் டக்கு டக்குன்னு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பேர்கிட்ட கூட வந்துட்டு டக்குன்னு போயிடுவாங்க. ரொம்ப நேரம் லைவ்லேயே இருக்க மாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் லைவ்லேயே இருந்து கமெண்ட் பண்ணால் பேசலாம் தான். நான் இன்ன வரைக்கும் அப்படி பண்ணதில்லை.
இதே நமக்கு தெரிஞ்சதை நம்ம பேசுவோம். நானும் லைவ் போட்டு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுங்களா. அன்னைக்கு விதை விதை போட்டோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் போடவே இல்லையா. சரி அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே லைவ்ல வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, பார்ப்போம். நமக்கும் ஒரு 10 பேர் வராமலே இருக்க போகிறாங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக வருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலாம். நீங்கள் மட்டும்தான் லைவ்ல இருக்கீங்க பாவம். நீங்கள் ஏன் போஸ்ட்டு வச்சு போடுறது அப்படிதான் எனக்கு தெரியல. நான் எப்படி போடுறது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறேன். அது இனிமேல் போயிட்டு நான் சர்ச் பண்ணுறேன் எப்படி வைக்கிறது என்னான்ட்டு. நான் இல்லை, நம்ம ட்ரை பண்ணும்போது ஏதாவது சொதப்பிட்டோம்னா அது கொஞ்சம் பயமாக இருக்கும் இல்லையா? அது கேலரிக்குள்ளே ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க, அது கை தவறி போயிட்டால் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கலாம்னா அப்படின்னு வேற சொல்கிறாங்க இல்லையா? அது ஒரு பயமாக இருக்குது. அதனால சரி நான் அது ட்ரை பண்ணல, சரி இப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு. நம்மளை பிடிச்சவங்க ஒரு 10 பேர் வந்தாலே போதும் தானே. நான் உங்களை மாதிரி வந்துட்டா பரவாயில்ல. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ட்ரை பண்ணுறேன்னு எப்படி வைக்க அந்த போஸ்ட் வச்சு எப்படி லைவ் போடுறதுன்ட்டு ட்ரை பண்ணுறேன். ஃபேஸ் கட்டு இல்லைனா லைவ் ஃபோட்டோ டிப்ஸு அது மாதிரி போடுங்க. ஓகே ஓகே அண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. அது கமெண்ட் பண்ணி கேட்டால் தான் நம்ம ஏதோ நமக்கு தெரிஞ்சதை சொல்ல முடியும். இப்போ உங்களை மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த போல் வந்து மக்கள் வந்தாங்கன்னா கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். அதே போல் நம்ம சொல்லலாம். யாருமே வந்து அதை போல் கேட்க மாட்டேங்கிறாங்களே. நமக்கு தெரிஞ்சது என்னவோ, நம்ம கற்றுக்கிட்டது, நம்ம அனுபவங்கள் என்னவோ அதை பேசலாம். <laughs> பரவாயில்ல விடுங்கண்ணா. இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு ஒரு 10 பேர் இல்லை ஒரு 50 பேர் வர மாட்டாங்களா? வருவாங்க கண்டிப்பாக. அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். பொறுமை இருந்தால் சொல்லுவாங்கள்ல அந்த காலத்தில் பழமொழி கூட, பொறுமை இருந்தால் பூலோகம் கூட. அந்த அளவுக்கு எல்லாம் வேண்டாம். நம்ம பொறுமையாக இருப்போம். அல்லாஹ் அதுக்கு தகுந்த கூலி அல்லாஹ் கொடுத்தானா போதும். எனக்கு எனக்கு நல்லது பட்டது நான் சொல்வேன் சிஸ்டர். அது ஓகே ஓகே. நான் அறிமுகம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி பரவாயில்ல, நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். நான் சின்ன குழந்தைங்க சொன்னால் கூட கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். நீங்கள் சொல்கிறது நல்லது தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய இது நான் ஏற்றுக்கிறேன். இன்ஷால்லா. நான் போஸ்ட் அப்படியே ஏதாச்சும் வச்சு லைவ் போட முடியுமா நான் ட்ரை பண்ணுறேன். உங்களை மாதிரி ஒரு 4 பேர் நல்ல மனசு கொண்டு கமெண்ட் பண்ணாங்கன்னா நானும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறுவேன். பரவாயில்ல விடுங்க, நானும் வருத்தப்படுறது தான். என்னடா அது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தோம்னா 27, 28, 29 அப்புறம் அப்படியே மேலே ஏறும், இறங்கும், ஏறும். ஏதோ இப்போ ஒரு 40, 41 இருக்குது. பார்ப்போம். நான் கூட தினமும் பார்ப்பேன். என்னடா ஒரு வாட்டி அதுக்குள்ளே நான் போகிறதே இல்லை, மனசு வெறுத்து போன மாதிரி இருக்கும். என்னடா நமக்கு மட்டும் சப்ஸ்கிரைபர் ஏறவே மாட்டேங்கிறாங்க. நம்ம இன்னொருத்தவங்க இதை நம்ம போய் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிபி இதெல்லாம் பார்த்தோம்னா சப்ஸ்கிரைபர் ஏறிப்பாங்க. பொறாமலாம் கிடையாது, அவங்க முன்னேறி போகிறாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்.
பக்கம்
அவங்களும் நல்லா இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லைனா இருந்தாலும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். சரி நமக்கு மட்டும் சப்ஸ்கிரைபர் ஏறவே மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. நம்மளும் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும். ம். நானும் ஒரு 500 தான், 500 வருவேன் வருவேன் வருவேன்ட்டு நானும் பார்த்துட்ருக்கேன். முடியல. நம்மள மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நல்ல விதமாக இயற்கையை பற்றி நம்ம முகம் காட்டாமல் ஒரு நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு சமையல் இப்படி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வரவே மாட்டேங்குதுண்ணா. பரவாயில்ல விடுங்க, நம்ம இப்போ தானே யூடியூப்குள்ளே வந்திருக்கோம். இன்னும் நிறைய கஷ்டப்படணும், இன்னும் நாள் போகணும் இல்லையா? திறமை உள்ளவங்க முன்னாடி போகிறாங்க, நம்மளை மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேறி போகும். கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா இடையில, அதனால தான் லைவ் எதுவுமே வர முடியல. மனசு கொஞ்சம் வருத்தம் வேறு, மன வருத்தம் மன கஷ்டம் எல்லாமே இருக்க தான் செய்யுது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொண்ணு எல்லாத்தையும் பார்த்தானே ஆகணும். குடும்ப சூழ்நிலை எல்லாமே தாண்டி வந்து தான் ஆகணும். <laughs> ஒரே இடத்துல ஒரே இடத்துலயே நிற்கக்கூடாது, ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். தேங்கி நிற்கக்கூடாதா? நீங்கள் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும் நீங்கள். கண்டிப்பாக அண்ணா, அப்படிதான் நினைக்கிறேன். ஏதாச்சும் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி தோணவே தோணாது, வீடியோவோ எதுவுமே எடுக்க தோணாது. கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதே எனக்கு என்ன வந்து பார்ப்பேன், அப்புறம் அப்படியே போய்டுவேன். மைண்ட் ஒரு இதாகவே இருக்காது. இப்போ நம்ம வந்து இப்போ அந்த தம்பி இஸ்மாயில் தம்பி, இப்போ நிறைய பேர் இப்போ லைவ் போட்டாங்கன்னா வந்து நானும் அவங்களுக்கு ஒரு கமெண்ட் போட்டு நல்லா இருக்கீங்களா ஹாய் சொல்லிட்டு போயிடுறது. நமக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி லைவ் போட எதுவுமே தோண மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. அதான் தெரில, மனசு கஷ்டமாகவே இருக்கும். நீங்களும் முயற்சி செய்தால் முடியும் சிஸ்டர். கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. ஜசாக்கல் ஹைர் உங்களுக்கு. உங்களை மாதிரி ஒரு அண்ணா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை விடுங்க. உங்களை மாதிரி அண்ணா, தம்பி, அக்கா, தங்கை நிறைய உறவுகள் இருக்கும்போது கண்டிப்பாக நினைப்பீங்களா ஒருத்தவங்க ரெண்டு பேர், அப்புறம் நிறைய பேர் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் இப்போ வீடியோலாம் போட்டால் வியூஸும் போகலையா, அது வேறு ஒரு மன கஷ்டம் வேறு. என்னடா நம்ம நேரமா என்னவோ தெரியல அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் இந்த அளவுக்கு சொல்கிறேன் சிஸ்டர். ஓகே அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ அக்கறையாக ஒரு தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்களை மாதிரி எல்லாரும் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, இருந்தாலும் ஒரு ஒரு அக்கறையோடு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும் இல்லையா? அந்த மனசு உங்ககிட்ட இருக்குது. ரொம்ப நன்றிண்ணா. பாருங்க 11 பேர் பார்க்குறாங்க. கமெண்ட் பண்ணால் பேசலாம்.
இன்ஸ்டாகிராம் அனுப்பிவிடுங்க, நான் கரெக்டாக அனுப்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க நான் 13 பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? கொஞ்சமாச்சும் ஆவரேஜ் வந்திருக்கும்ல. நான் வர மக்கள்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸ் தான் ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம படிக்கவும் இல்லை. நிறைய திறமைகள்லாம் ஒளிஞ்சிருக்கு, ஆனால் எப்படி வெளில கொண்டு வர்றதுன்னு தெரியல, சொல்லவே தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அங்கெல்லாம் பனி எப்படின்னா இருக்கு? இங்கெல்லாம் பனி செம்ம பனி. வெளில கூட ஏற்கனவே சும்மாவே சொல்லக்கூடாது, காற்று தாறுமாறாக அடிக்குங்க காற்றெல்லாம். பனி அது சொல்லவே முடியல. அரியலூர் பக்கம்லாம் வட வடன்னு குளிர வேண்டிதான். அது இனிமேல் தை மாதம்லாம் தரையெல்லாம் குளிரும்னு சொல்லுவாங்க. அது வேணா உண்மைதான் போல். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேசுங்க, பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பேச முடியாதுல்ல, நான் தான் பேசணும். கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசுகிறேன். உங்கள் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறேன் நான். லைவ் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள். தான் நான் ஒரு லைவ். ஓ, நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா அண்ணா? லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், நல்லா இருக்கு. ஓ, இப்போ லைவுக்கு போகிறீங்கன்னு சொல்கிறீங்க. பரவாயில்ல பரவாயில்லண்ணா. பார்த்துருக்கேன், ஒரு 2-3 இதில் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து லைவில் வந்திருக்கீங்க, பார்த்துருக்கேன். பரவாயில்ல. நம்ம வந்து எல்லாருமே பிடிச்சிடாது, ஒரு சில பேரை தான் பிடிக்கும். நம்ம வந்து சேனல் வச்சுருந்தாலும் அது பண்ணாலும் நமக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுவோம். அதே போல் எல்லாருக்கும் பிடிக்கணும்லண்ணா. 2 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா. கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக பேசலாம். பாருங்க, எங்க அண்ணன் மட்டும் பேசிக்கிட்டே இருக்க, கமெண்ட் பண்ணுறாங்க. உங்கள் நேமே கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அண்ணா. நேம சொல்லுங்க அண்ணா. இப்போ தேவி அவங்க இப்போ ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கு தெரியல, பேர் தெரிஞ்சுன்னா நம்ம வந்து உரிமையாக தங்கச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ உங்க பேர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக என் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே.
காசு இருக்குன்னா அவன் வந்து நம்மள இது பண்ணிக்குவான்.
இந்த ஊசி எங்கே போச்சு?
அப்படி யார்
யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. கமெண்ட் பண்ணாதானே அதுக்கு பதில் சொல்லுவேன் நானே. கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எல்லாரும் பூ என்னத்தையும் தொட்டுட்டேன், நான் தொட்டனே தெரில.
யாருக்கும் கமெண்ட் பண்ண தோணல போல இருக்கு. பாருங்க. அப்புறம் நம்ம சரியான வழியில் போகும்போது குறையும் குறையும் சொல்லுவாங்க, சொல்கிறவங்க இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி தான் வரணும். கண்டிப்பாக அண்ணா. நான் இந்த யூடியூப் ஆரம்பித்ததே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு அது குடும்பத்தில் சப்போர்ட்டு வேணும் இல்லைங்களா? எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்து எதையாச்சும் ஒன்று சாதிக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அந்த யூடியூப் ஆரம்பிச்சதான். ஆரம்பத்துலேருந்து எல்லா வீடியோஸ் பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு இந்த அறிவு நாலேஜ் அப்படிலாம் கிடையாது. ஏதோ இப்போ இங்கே வந்தோடனே கொஞ்சம் கீதா எல்லாருமே ஆளுக்கு ஒன்று சொல்லும் போது நம்ம வந்து பெருசால ஃபேஸ்புக் அப்படி அதெல்லாம் நமக்கு வேண்டாம், சும்மா இந்த யூடியூப் மட்டும் சரி ஓப்பன் பண்ணி இதில் நம்ம கஷ்டப்பட்டு ஏதோ நமக்கு ஒரு வருமானம் மாதிரி வந்துச்சுன்னா இன்ஷால்லா நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு உதவியாக இருக்கும். நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சமையல் வீடியோ இப்போல்லாம் தெரிஞ்சதை போடுவோம் அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பித்தேன். என்ன பண்ணுறது, நம்ம நேரமோ என்னவோ தெரியல, மக்கள் வரணும் இல்லையா? நம்ம ரயான் வீடியோ போடும்போதெல்லாம் சப்ஸ்கிரைபர் கட கட கடன்னு வந்தாங்க. என்ன பண்ணுறது, அது அவன் ஏற்கனவே அங்கே நம்ம ஊரில் இருக்கும்போதே ஒரு காட்டு பூனை அவனை பிடிச்சிருச்சு. அது ஓடி போய் காப்பாற்றி தான் சரி அங்கேயே விட்டுட்டு வந்தோம்னா அவன் இறந்துருவானோன்னு பயந்துட்டு தான் நான் இங்கே தூக்கிட்டு வந்தேன். இங்கே தூக்கிட்டு வந்து அவனை காப்பாற்றி பத்திரமா தான் வச்சுருந்தேன். நல்லா தான் இருந்தான். அது அவன் இறக்கணுன்ட்டு ஒரு இது இருக்குது, இல்லைன்னா அவனோட வீடியோஸ் போட்டுட்டு பண்ணுவேன். என்ன பண்ணுறது, நம் அதான் சொல்லுவாங்களே, நம்ம நேரம் நம்ம முன்னாடி போய் நிற்கும் அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப அவனை இழந்தது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோ இங்கே நின்று பேசுகிறேன், இப்போ அவன் இருந்தானா ஏறி இங்கே வந்து உட்காந்துக்குவான், அம்மா அம்மான்ட்டு வந்து உட்காந்து பேசுவான். அவன் இல்லாமல் கஷ்டமாக தான் இருக்கான். ஆனால் நிறைய கஷ்டத்தில் மன வருத்தம், ரொம்ப அழுகும். தனியாக உட்காந்துருக்கும்போது அழுக வரும். எல்லாத்தையும் நினச்சி குடும்பத்துலலாம் எல்லா பிரச்சனையும் இருக்கும், அழுகாத்திரம் எல்லா பிரச்சனையும் எல்லாம் சொன்னால் எல்லார் குடும்பத்துலேயும் வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவாங்களா, அதே போல் எல்லார் குடும்பத்துலேயும் இருக்கிற மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் மனசு கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் ஏதோ நமக்கு மனசுக்கு பிடிச்சது தானே நமக்கு ஆறுதலாக இருக்கும். அதே போல் ரயான் எனக்கு ஒரு ஆறுதலாக இருப்பான். அப்புறம் சாங் தனியாக இருக்கும்போதெல்லாம் சாங்லாம் கேட்பேன். அவன் அழுகும் போதெல்லாம் அவனை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணோன்னா மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவனும் இல்லை கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த பூச்செடி தான் இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் என்னதான் ரயான் அந்த இது இருந்தாலும் இந்த பூச்செடியை பார்த்தா கொஞ்சம் எழுந்திரிச்ச உடனே வந்து இதெல்லாம் பார்ப்பேன். இது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அப்பப்போ ரயான் இறந்துடுது, அப்பப்போ போய் போய் பார்த்து பார்த்துட்டு வருவேன். நான் ஒரு லூசு மாதிரி. ஒரு பிரிவு என்பது பெரிய வலி கொடுக்கும், அதை கடந்து தான் வரணும் சிஸ்டர். கண்டிப்பாக அண்ணா.
ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா குழந்த மாதிரி அது பொறந்து குட்டி அந்த அவங்க அம்மா பூனை அம்மா வீட்டில் தான் இருக்குது. அது குட்டி போட்டதுலேருந்து நான் தான் தூக்கி வச்சுட்டு வளர்த்தேன். அதனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. அது இல்லாமல் அவன் நமக்கு புள்ள மாதிரி எங்கே போனாலும் அம்மா அம்மான்னு அவ்வளோ அறிவும் கூட. எங்கே இங்கே நின்று எங்கே நின்று ரயான்னு கூப்பிட்டா கூட ஓடியாந்துருவான். கரெக்டாக என் குரலை மட்டும் யாருக்கிட்டையுமே போய் ஒட்ட மாட்டான், என்கிட்ட தான் ஒட்டுவான் அவன். அதனால அவன் ரொம்ப எனக்கு பிடிக்கும். இல்லை அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, நீங்கள் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறீங்க, யாருமே பண்ணல பாருங்கள். எத்தனை பேர் வந்து வந்துட்டு போனாங்க, யாருமே கமெண்ட் பண்ணல. பார்த்துக்கலாம் விடுங்க. எல்லாத்தையும் சொல்லுவாங்களே, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு. ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம கடந்து வந்துட்டு தான் இருக்கோம். கடந்து வரும் பாதைகள் நிறைய அனுபவம் கற்றுக் கொடுக்குது நமக்கு வாழ்க்கையில். அதையும் தாண்டி வந்துட்டு தான் இருக்கும். பார்த்துக்கலாம், இதுவும் கடந்து போகும்னு சொல்கிறாங்களே, உண்மைதான். ஆனால் அப்போ ஒன்று ஒன்றும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க பழமொழிலாம். டாப் ஒன்ஸ் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு, தெரியல என்னான்ட்டு. ஓ, அப்போ நிறைய மக்கள் வந்தாங்கன்னா இந்த போல் வரும் போல இருக்கு. எனக்கு இங்கே பாருங்க, இப்போ தான் ஒரு ஒரு கிரீடம் மாதிரி குட்டியாக வந்திருக்கு, என்னன்னு தெரில. இல்லை வருமா? நான் அதை கவனிக்கவும் இல்லை இவ்வளோ நாளாக. எப்பொழுதும் கொஞ்சம் ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே லைவுக்கு வருவேன். இப்போ ஒரு ஒரு வாரமாகவே ஒன்றும் மனசு சரியில்லைங்களா, அதனால் லைவ் போடலை. இறைவனிடம் நாட்டம் நமக்கு தெரியாது சிஸ்டர், அதை பொறுமையுடன் கடக்க வேண்டும். கண்டிப்பாண்ணா. அதான் சொல்லுவாங்களே, அவங்க கொடுக்குறத யாராலையும் தடுக்க முடியாது, தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இறைவன் கொடுக்க நினைத்து விட்டால் அதை யாராலையும் தடுக்க முடியாது. தடுக்கணும்னு நினச்சிட்டா அது நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதான் உண்மை. அவனோட நம்பிக்கையில தான் போயிட்டுருக்கேன். இந்த சூழ்நிலையில அவன் ஒருத்தன் மட்டும் நமக்கு துணையாக இருக்கான் அப்படின்ட்டு.
எந்த சூழ்நிலையும் கை விட்டதும் இல்லை. ஆனால் கஷ்டம்லாம் நிறையா வந்திருக்கு. கொஞ்சம் கஷ்டம்லாம் இல்லை, நிறைய கஷ்டம். அதெல்லாம் 10 நாள் உட்காந்து பேசினா கூட நமக்கா சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டம்லாம் இருக்குது. இருந்தாலும் நல்லா ஒருத்தன் தான் நமக்கு துணை. அவனை விட்டா அப்புறம் யார் இருக்கா நமக்கு சொல்லுங்கள். இப்போ நீங்கள்லாம் எல்லோரும் நமக்கு கூட பிறந்த சகோதர சகோதரி மாதிரி நிறைய பேர் வந்திருக்கீங்க. இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. எனக்கு இதுவே ஒரு சின்ன சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நமக்காண்டியும் இப்படி கமெண்ட் பண்ணிட்டு நமக்கு துவா செய்கிறதுக்கு நிறையா அண்ணன் தங்கச்சி இப்படிலாம் இருக்காங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இறைவன் மட்டும் நாடணும். நாடிட்டானா நிற்கவே நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகே அண்ணா, இனிமேலும் போயிட்டு ஒரு நைட் வேலையை பார்க்குறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. பார்த்து பத்திரமா இருங்க. எங்கே போனாலும் வந்தாலும் கவனமாக போயிட்டு வாங்க. என் மேலே அக்கறை கொண்டு இவ்வளோ நேரம் எனக்கு கமெண்ட் பண்ணி என் லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. எல்லா மக்களும் வந்துட்டு போனவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் 26 பேர் வந்திருக்காங்க போல். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். புதுசாக வந்திருக்கீங்களா, சப்போர்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. Okay sister. ஆமாம், நான் இனிமேல் நைட்டு போய் டிஃபன் பண்ணணும் ஏதாச்சும். அப்புறம் பிள்ளைங்களுக்கு எதுவும் செய்யணும் இல்லையா, கரெக்டாக இருக்கும் டைம். இன்ஷால்லா நாளைக்கு லைவுக்கு வரேன். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க எல்லாரும். இப்போ ஒரு சண்டையோ சச்சரவோ, இப்போ நீயா நானா அப்படின்ட்டு இருக்கிறத விட்டுட்டு ஒரு குட்டியாக சொல்கிறேன், ஒரு சண்டை சச்சரவாக இருந்தாலும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் விட்டு கொடுத்து போகணும். நீ நான் அப்படின்னு போனோம்னா அந்த சண்டை வளர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம வந்து இறங்கி போகிறதுல தப்புலாம் கிடையாது. இந்த ஈகோலாம் இது பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம வாழவே முடியாது. ஈகோவே நம்மளை கொன்னுடும்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம கெட்டு போக மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே அண்ணா, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும். பாய் பாய் பாய். இதோட முடிச்சுக்கிறேன் என்னோட லைவை. பாய்.